கடந்த ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது செப்டம்பர் மாதத்தில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதில் பதினான்கு சதவீதம் அளவுக்கு இந்தியா குறைத்துள்ளதாக ஐரோப்பிய எரிபொருள் ஆய்வு மையம் வெளியிட்ட புள்ளி விவரங்களில் தெரிய வந்துள்ளது. எனினும் ரஷ்யாவிடமிருந்து அதிக கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளின் பட்டியலில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா தொடர்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு ஐரோப்பிய நாடுகளில் பல ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை நிறுத்தின. இதனால் ரஷ்யா சலுகை விலையில் கச்சா எண்ணெய் விற்பனையை செய்ய முன்வந்ததால் அந்த நாட்டிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் கொள்முதல் அதிகரித்தது. இதனையடுத்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா அளிக்கும் நிதியை உக்ரைன் போரில் ரஷ்யா பயன்படுத்துகிறது. எனவே இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். ஏற்கனவே இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி இருக்கும் நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த கோரி மேலும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்து மொத்தமாக ஐம்பது சதவீத வரை இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா உயர்த்தியது. இது இந்திய அமெரிக்க உறவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஐரோப்பிய எரிபொருள் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலில் கூறப்பட்டுள்ளதாவது, உக்ரைன் போருக்கு முன்பு இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் கொள்முதலில் ரஷ்யாவின் பங்களிப்பு ஒரு சதவீதமாக இருந்தது. பின்னர் மிகவும் குறைந்த காலகட்டத்தில் படிப்படியாக உயர்ந்து நாற்பது சதவீதம் வரை எட்டியுள்ளது. ஆனால் கடந்த சில மாதங்களாக ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது படிப்படியாக குறைய தொடங்கியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்பில் ரஷ்யாவில் இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது பதினான்கு சதவீதம் குறைவாகும். ஒரு நாளுக்கு பதினாறு லட்சம் பேரல் வரை கொள்முதல் செய்து வந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து இது படிப்படியாக குறைய தொடங்கியுள்ளது. இந்தியாவில் சுத்திகரிக்கப்படும் ரஷ்ய கச்சா எண்ணெய் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜி செவன் கூட்டமைப்பு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சந்தை விலையை விட ஒரு பேரலுக்கு இருபது சதவீதம் வரை குறைவான விலையில் ரஷ்யா கச்சா எண்ணெயை விற்பனை செய்கிறது. இது இந்தியாவுக்கு பெரிதும் லாபகரமானது என்பதால் கொள்முதலை அதிகரித்தது. கச்சா எண்ணெய் மட்டுமல்லாது நிலக்கரி உள்ளிட்ட புதைப்படிவ எரிபொருட்களையும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிகம் கொள்முதல் செய்கிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை இந்தியா சற்று குறைத்திருந்தாலும் அதன் மொத்த கொள்முதல் சற்று உயர்ந்தேதான் உள்ளது. இதன் மூலம் பிற நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் அதிகரித்துள்ளது தெரிகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்துவதாக தனக்கு உறுதியளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது மாஸ்கோவை நிதி ரீதியாக தனிமைப்படுத்தும் முயற்சியில் ஒரு பெரிய நடவடிக்கை என்றும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் புதுடெல்லியில் இருந்து இதுகுறித்து எந்தவிதமான அதிகாரப்பூர்வ தகவல்களும் உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.